கிருத்தாயுகம், திரேத்தாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று 4 யுகங்களும் சேர்ந்ததுதான் ஒரு சதுர்யுகம். துவாபர யுகத்தில் மகிஷபுரி எனும் தேசத்தை மன்னன் மகிஜித் ஆண்டு வந்தான். சகல சம்பத்துகளும் நிறைந்திருந்த மன்னனுக்கு ஒரே ஒரு குறை மட்டும்தான் இருந்தது. அவனுக்கு குழந்தை பேறு இல்லை. குழந்தை பேறு இல்லாத வாழ்வு குறைவுபட்ட வாழ்வென்றும் பயனற்ற வாழ்வென்றும் எண்ணினான் மன்னன். தன்னை நாடி வருபவர்களுக்கு பல்வேறு செல்வங்களை கொடுத்து தான தர்மம் செய்வதில் புகழ் பெற்றவன். நியாயமான நல்வழியில் வாழும் எனக்கு இப்படி ஒரு நிலைமையா என்று எண்ணி அழாத நாடே இல்லை. ஆழ்ந்த அறிவு படைத்த அறிஞர்களை நாட்டின் எல்லா முனைகளிலும் இருந்து வரச் சொல்லி அவர்களிடம் இதற்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். புலமைமிக்க அறிஞர்களால் இதற்கு பதில் சொல்ல முடியவில்லை. அடர்ந்த வனத்தில் துறவரம் பூண்டு தவத்தில் இருக்கும் முனிவர் லோசமரை கேட்டால் இதற்கு தீர்வு கிட்டும் என்று ஆணித்தரமாக அறிஞர்கள் சொன்னார்கள். புகழ்பெற்ற முனிவரை தேடிச் சென்றார்கள் மன்னனின் அமைச்சர்கள். அந்த காலத்தின் நடமாடும் தெய்வம் என போற்றப்பட்ட மகான்தான் லோசமர். மெய்ஞானத்தால் நிறைந்திருந்த லோசமரை தேடிச் சென்றார்கள் அமைச்சர்கள். அடர்ந்த கானகத்தில் ஒரு வழியாக அவரை தேடி கண்டுபிடித்து விட்டார்கள். வருகை தந்த விருந்தினரை வரவழைத்து அமரச் செய்து வந்த காரணத்தை விசாரித்தார் முனிவர். உபசரித்த முறையில் அவரின் எளிமையான குணத்தை அறிந்த அமைச்சர்கள் எல்லாவற்றையும் மடை திறந்த வெள்ளம் போல் உளறிக் கொட்டினார்கள். நிதானமாக கேட்டுக்கொண்டிருந்த லோசமர் தன் வாயை திறந்து பதிலை சொல்லத் தொடங்கினார். ஆர்வமும் விருப்பமும் ததும்பிக் கொண்டிருந்த அமைச்சர்களின் உள்ளம் முனிவரின் திருவாய் பதிலுக்குத்தானே இவ்வளவு நேரம் காத்திருந்தது. கண்மேல் கண் வைத்து முனிவரையே உற்று பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த ஜென்மத்தில் மன்னன் மகிஜித் மக்கள் குறைகளை தன் குறை போல் நினைத்து நீதி நேர்மை தவறாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். கர்ம வினைகளுக்கேற்பத்தானே ஆன்மாவின் பயணங்கள் தொடர்கிறது. முன் ஜென்மத்தில் தேவையில்லாத பாவங்கள் சாபங்களை சம்பாதித்ததன் பலன்தான் இந்த ஜென்மத்தில் அவன் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் என்ற உண்மையை உடைத்தார் முனிவர். அமைச்சர்கள் முனிவரை பார்த்து இதற்கு என்ன பரிகாரம் இருக்கிறது என்று விரைந்து கேட்டார்கள். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் 8வது அவதாரம் தான் கிருஷ்ணாவதாரம். அவர் உதித்த ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை ஏகாதசி என்று விரதமிருந்து அவரை வழிபட கண்டிப்பாக உங்கள் மன்னனுக்கு மக்கட்பேறு கிட்டும் என்று உறுதியளித்தார். அவனும் ஆவணி மாதம் வளர்பிறை ஏகாதசி என்று அதிகாலையில் எழுந்து உடலும் உள்ளமும் சுத்தமுற சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து தீபமேற்றி தன் விரதத்தை தொடங்கினான். துவாதசி என்று விரதத்தை நிறைவு செய்தான். அடுத்த வருடமே பகவான் கிருஷ்ணனின் அருளால் அவனுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. ஆவணி மாதம் அமாவாசையிலிருந்து 11வது நாள்தான் வளர்பிறை ஏகாதசி. இந்த நன்னாளில் விரதமிருந்து மகாவிஷ்ணுவிடம் மன்றாட குழந்தை பேறு கிட்டும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் இந்த நாளை புத்ரதா ஏகாதசி என்று கொண்டாடுகிறார்கள். நன்றி.